Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம்.
சென்னையில் கிண்டியில் இயங்கி வரும் நிறுவனத்தில் அலுவலக உதவியாளருக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சென்னையில் வேலை தேடுபவரா? கிண்டி பகுதியில் அமைந்துள்ள நிறுவனத்தில் அலுவலக உதவியாளர் வேலைக்கு தகுதியானவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் வேலைக்கு புதியவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கு டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கணும். ஹை ஸ்கூலில் படித்த ஒரு டிப்ளோமா உங்கள்கிட்ட இருக்கணும். ஒரு வருட அனுபவம் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். வேலை நேரம் பார்த்தீங்கன்னா பகல் நேர பணி. இந்த ஜொப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கிண்டி, சென்னை. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜொப்புக்கு நீங்கள் சேரணும்னா முக்கிய பொறுப்புகளாக அலுவலக குழுவை நிர்வகித்தல், தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளித்தல், அலுவலக நிர்வாகப் பணிகளை கவனித்தல் மற்றும் ஆவணங்களை ஸ்கேன் செய்தல் மற்றும் பதிவு செய்தல். இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருக்கணும். இந்த ஜொப்புக்கான நேரடி நேர்காணல் நடைபெறுகின்றது. நேரம் காலை பத்து மணி. ஸோ இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.